திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram. பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் கண்டனடை, தலம் திருமுதுகுன்றம். திருச்சிற்றம்பலம். மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் எண் குணங்களும் விரும்பு நான் வேதத்தாலும் அறிவுண்ண நடை தெளிய பளிங்கே பளிங்கே போல் அறிவை பாகம் ஒத்தாறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதும் உலவு தண்ணீர் முத்தாறு வெதிர் உதிர நித்திலம் வாரிக் கொழிக்கும் முதுகுன்றமே முதுகுன்றமே. நித்திலம் வாரிக் கொழிக்கும் முது குன்றமே. வேரின் மிகு குழலியோடு வேடுவனை கானில் விசையன் மேவு போரின் மிகு பொறை அளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில் காரின் மலி கடி பொழில்கள் கனிகள் பல மலர் உதிர்த்து கயமுயங்கி மூறி வளம் கிளர்தென்றல் திருமுன்றில் புகுந்துளவு முதுகுன்றமே. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சனருக்கனங்கி மிக்க வேதா தாவினோடும் விதி வழிய தண்டின் தவிமலர் கோயில் கொக்கினிய கொழும்பருக்கை கதலி கமுகுயர் தெங்கி குலைகொள் சோலை முக்கணியின் சாரொழுகி சேருலர நீழ்வயல் சொல் முதுகுன்றமே. வெம்மை மிகு புறவாணர் மிகை செய்ய விரலழிந்து விண் உள்ளோர்கள் செம்மலர் இந்திரன்மால் சென்றிருப்ப தேவர்களே தேரதாக கை மருவு மேரு வெல்லும் ஆசுணம் நான் அறியறிக வாழியாக மும்மதிலும் நொடியளவில் பொடி செய்த முதல்வனிடம் முது குன்றமே. இழைமேவு கலையல்குள் எந்திழைய ஒரு பாலை ஒருபால் எல்காது உழைமேவும் உரியுடுத்த ஒருவன் இரு பிடமென்பர் உண்பர் ஓங்கு. கழைமேவு மடமந்தி மழை கண்டு மகவினோடும் புகவுன் கல் முழைமேவுமால் யானை இறைதேறும் வளர் சார முதுகுன்றமே. நகையர் வெண்தலை மாலை முடிக்கணிந்த நாதனிடம் நன்முத்தாறு வகையாரும் வரை பண்டம் கொண்டிரண்டு கரை அருகும் மரிய மோதி தகையாரும் வரம்பிடறி சாலி கழுநீர் குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரைகள் முகமலர வயல் தழுவு முது குன்றமே. அறங்களரும் நாள் வேதமாலின்களிருந்தருளி அமரர் வேண்ட நிறம் கிளர் செந்தாமரையுன் சிரம் ஐந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில் நிறங்கொள் மணி தரளங்கள் வர திரண்டு அங்கழில் கூறவர் சிறுமிமார்கள் முரங்களினால் குழித்து மணி செல விலக்கி முத்துலைப்பை முதுகுன்றமே. கதிர் ஒளிய நெடுமுடி பத்துடைய கடல் இலங்கையர்கொள் கண்ணும் வாயும் பிதிர் ஒளிய கனல் பிறங்க பெருங்கையிலை மலைய நிலை பெயர்த்த ஞான்று மதில் அழகை துறை முரல மலரடி ஒன்றூன்றி மர் பாட ஆங்கே முதிர் ஒளிய சுடர் நெடுவாள் முன் ஈந்தான் வாய்ந்தவதி முது குன்றமே. பூவர் பொன் தவிசின் மிசை இருந்தவனும் பூந்துழாய் புனைந்த மாலும் போவாது கழுகேனமாய் உயர்ந்து ஆழ்ந்துற நாடி உண்மை காண தேகாரும் திருவுருவன் சேரும் மலை செழு நிலத்தை மூட வந்த மூவாத முழங்கொலி நீர் கீழ்தாழ மேல் உயர்ந்த முதுகுன்றமே. மேனியில் சீவரத்தாரும் விரி தருதட்டு உடையாரும் விரவல் ஆக ஊனிகளை உள்ளார் சொல் கொள்ளாதும் உள் உணர்ந்து அங்குய் மின் தொண்டீர். ஞானிகளை உள்ளார்கள் நான் மறையை முழுதுணர்ந்து ஐம்புனங்கள் செற்றே மோனிகளை முனிச்செல்வர் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே. முழங்கொலி நீர் முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்ற திரையை மூவா பழங்கிழமை 12 பேர் படைத்துடைய கழுமலமே பதியா கொண்டு தழங்கெறி மூன்றோம்பு தொழில் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வர் தாமே. வழங்கும் இசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வர் தாமே.
திருச்சிற்றம்பலம்.